அண்ணா நலன் பொருட்டு தான் ஆன்மீகம் மட்டுமல்ல அமானுஷியம் மட்டுமல்ல ஜோதிடம் மட்டுமல்ல அனைத்து விஷயங்களையும் இறையர்களாலும் குருவர்களாலும் நான் சொல்லி வருகின்றேன் மாயன் மயன் அதை நீங்க அனை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு அந்த வகையில் இதை கேட்கின்ற பார்க்கின்ற அடையுடைய வாழ்க்கையிலே என் தாய் பிரத்திங்கரா விஷ்ணுமாயினுடைய ஆசை பரிபூர்ணமாக கிடைக்கும் அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் வாழ்க்கையில் தட்டு தடுமாறுகின்ற ஒரு நிலை வந்தாலோ ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு வந்தாலோ தொடர்த்ததுக்கெல்லாம் தோல்வி பிரச்சனைகளை சந்தித்தாலோ இனம் புரியாத பிரச்சனை அவனை தொடர்ந்து வந்தாலோ வம்பு வழக்குகளும் சந்ததி வம்ச விருத்தி இல்லாமல் போனாலோ எத்தனையோ தடைகளும் தடங்களும் வந்தாலும் கூட அதற்கு காரணம் இல்லாமல் அவர் புரிபடாமல் இருக்கும் பொழுது அவனுடைய மனம் ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடத்தை நாடுகிறது குறிப்பாக சோழி பிரசன்னம் அதை அவர் பார்க்கும் பொழுது ஒரு சோழி பிரசன்னம் பார்க்கும் பொழுது இது இருந்தால் இது இதுதான் காரணம் ஒரு மனிதன் வேதனைப்படும் பொழுதோ கண்ணீர் சிந்தும் பொழுதோ அந்த கண்ணீருக்கு நாம் காரணமாக இருந்தாலோ தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ரீதியாக உடல் ரீதியாக பிறரை பாதித்தால் அது கடுமையான சாபமாக தோஷமாக மாறி அந்த தோஷம் சாபமாக மாறுவதை நாம் வாழ்வில் சந்தித்திருக்கின்றோம் திக்கற்று போகின்றோம் திகைத்து நிற்கின்றோம் கண்களில் கண்ணீர் என்ன செய்வது என்று கைப்பசைந்த நிலையில் தான் அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏதோ அந்த தோஷம் சாபமாக மாறுவதை பார்க்கின்றோம் சொழிப்பிரசனத்தில் இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் மிகவும் வலிமையின்றி இருந்தால் ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் மற்றும் ஒன்பதாம் பாவம் வலிமை குன்றி இருந்தால் அதுக்கு பேர் சாபமாக மாறும் அது காரணம் என்ன அது நம்ம தெரிஞ்சுக்கலாம் அது எந்த வகை சாபம் பித்ரு சாபம்னு சொல்லுவாங்க இந்த பித்ரு சாபம் பார்த்தீங்களா நம்ம வாழ்கின்ற காலத்தில் நகமும் சதையுமாக நம்மோடு கலந்து வாழ்ந்த நம்முடைய உறவு தாயாக இருக்கலாம் தந்தையாக இருக்கலாம் சகோதர சகோதரியாக இருக்கலாம் வாழ்கின்ற காலத்தில் அவர்கள் நம்மை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம் ஏதோ ஒரு காரணத்தில் அவர் மேலே நமக்கு கோபம் இருக்கலாம் அதன் காரணமாக அலட்சியத்தின் காரணமாக உதாரணமாக பெற்ற தாயாக இருக்கலாம் இருக்கலாம் அவர்களுடைய உடல் உயிரை விட்டு பிரிந்த பொழுதுக்கு அந்த அந்திம காரியங்களை நாம் அலட்சியப்படுத்தினாலும் அவர்கள் செய்ய வேண்டியதை முறையாமல் செய்யாமல் போனாலும் அது தோஷமாகி பின்பு சாபமாகி நம்முடைய வம்ச விருத்தியை பாதித்துவிடும் நம்முடைய வம்சத்தில் நம்முடைய குளம் சொல்லுவாங்க அந்த குலம் செழித்திருக்க வேண்டும் ஒரு வாழை கூட கன்றை ஈன்றிவிட்டு நகர்ந்து விடுகின்றது ஒரு ஆலமரம் கூட விழுதை தந்து விட்டு மறைந்து விடுகின்றது பசு கூட ஒரு கன்றை தருகின்றது ஆக எல்லா உயிரும் ஏதோ ஒரு ஒரு பீஜம் என்று சொல்லக்கூடிய செய்கின்றது சொல்வார்கள் பெரியவங்க சொல்லியிருக்காங்க அதாவது விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்குவதில்லை என்பதை போல வாழ்க்கையில் நம்ம சில விஷயங்கள்லாம் அலட்சியப்படுத்தி விடுகின்றோம் நான் பள்ளியில் படிக்கும்போது அந்த ஆசிரியருக்கு கடவுள் மறுப்பு கொள்கை அவர் சொன்னார் ஒரு பாட்டு பார்க்கம்பா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிகளை எதிர்வலிக்குமா முருகனுக்கு என்ன அவ்வளோ பெரிய தொண்டையா என்று நக்கலாக பேசினார் அப்போ நாங்கள் எல்லாம் சிரித்தோம் ஆனால் இன்றைக்கி பார்க்குறோம்ல அமெரிக்காவில் இருந்துக்கிட்டு இந்த ஊரில் கிராமத்தில் நம்ம பதில் சொல்கிறோம்ல இங்கே பேசுவது எங்கேயோ இருக்கக்கூடிய ஜெர்மனியில் இருக்கிறது கேட்குது இல்லை நாம் பேசுவது மட்டுமல்ல நாம் அனுப்புகின்ற மெசேஜே அவருக்கு சென்ட் இதுதான் வாழ்க்கை வாழ்கின்ற காலத்தில் அதை புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரி தாங்க ஆன்மீகம் ஆன்மீகம் வந்து ஒரு இலைவரை காய்வு தான் அது ரிஷிகளும் மகான்களும் குரு தான் நமக்கு விளக்கி காட்டுவார்கள் எல்லாத்தையும் விளக்கணம் தான் சொல்லிட முடியுமா பள்ளியில் படிக்கும் பொழுது ஒரு ஒரு கோயிலில் ஒரு வடிவத்தை பார்த்தேன் அந்த மகாகணபதி தன்னுடைய துதிக்கையே ஒரு பெண்ணுடைய யோனியில் வச்சுருந்தார் அதை பார்த்து பார்த்திய கடவுளுடைய வடிவத்தை எவ்வளவு கேவலமாக இருக்கு சொன்னார்கள் அப்போ எனக்கு புரியலைங்க அதுக்கப்புறம் தான் நான் உணர்ந்தேன் நான் ஆன்மீகத்தை தேடும் பொழுது ஒரு மந்திரம் கிடைத்தது ஓம் நமோ பகவதே ஏகதம் ஹஸ்தி முகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மரே ஆம் குரோம் கிரீம் கம் கே கே சுவாகா இந்த மந்திரம் உச்சிஷ்ட கணபதிக்குரியது ஓடியில் வச்சதுக்கு காரணம் பிறப்பே இல்லாமல் ஒரு நிலையை அடைவதற்கும் அந்த உச்சிஷ்டம்னா எச்சில் சொல்வாங்க இன்றைக்கும் சொல்வாங்க உச்சிஷ்ட உச்சிஷ்ட கோவிந்த உச்சிஷ்டன் ஆண் பெண் இருவரும் சேர்க்கைக்கு பிறகு அது தொடர்தா இல்ல இல்லை இவர் அந்த பக்கம் திரும்பிக்குவார் இவர் இந்த பக்கம் திரும்பிக்குவார் அந்த இடைப்பட்ட இடத்துல காமம் நிறைவடைந்த பின்பு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் மகா கணபதி அதை உச்சிஷ்ட கணபதி என்று நம்முடைய முன்னோர்களும் ஞானிகளும் மகன்களும் வகுத்து தந்திருக்கின்றார்கள் எப்பவுமே மேம்போக்காக நம்ம இறைவனை விமர்சிப்பதும் கூடாதுங்க அந்த வகையில் பொழுது பித்ரு என்று சொல்லக்கூடிய வாழ்ந்தும் போது நமக்கு எதுவும் செய்யலையா எங்கள் அப்பா எனக்கு என்னையா செஞ்சார் எங்கள் அம்மா என்னையா செஞ்சாங்க என் தங்க தம்பி தங்கி சொன்ன பண்ணாங்க என்னடா பேசிக்கொண்டோம் இல்லைங்க இந்த பூமிக்கு வருவதற்கு ஒரு காரணம் அல்லவா அதை நாம் நினைக்க வேண்டும் அல்லவா அதாவது தாய் தெய்வம் அதாவது அன்னையும் பிதாவும் முன்னோரையும் தெய்வம் என்று சொன்னார்கள் அது அந்த வகையில் நம்முடைய முன்னோர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்ம குடும்பத்தில் துர்மரணம் இருக்கலாம் தீக்குளச்சி இறந்திருக்கலாம் தற்கொலை செஞ்சுருக்கலாம் விபத்தில் இருக்கலாம் அந்த ஆத்மாவுக்கு சாந்தி இருக்காது அது எங்கே போய் யார் வீட்டு கதவை தட்டும் நம் கதவைத்தானே தட்டும் நம்பிக்கையோடு அந்த வகையில பார்க்கும்போது அது ஒரு தோஷமாக மாறி அதுவே பித்ரு சாபமாக மாறிவிடும் அதனால நம்முடைய முன்னோர்கள் செய்ய வேண்டிய அது திதியாகட்டும் தர்ப்பணமாகட்டும் நம்ம கொடுக்கணுங்க தயவு செய்து என்னங்க ஒரு நாள் ஒதுக்கக்கூடாதா வாழ்க்கையில் நம்ம கண்ணின் இமைபோல் காத்த அந்த உறவுக்கு ஒரே ஒரு நாள் தை அம்மாவாசை ஆடி அம்மாவாசை இந்த தர்ப்பணம் கொடுப்பதால் நாம் கெட்டு போவதில்லை எல்லும் தண்ணி இறைப்பதனால நாம் வீண் போய் விடுவதில்லை முயற்சித்து பாருங்கள் எத்தனையோ தடைகள் எத்தனையோ முன்னேற்றத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமானால் அந்த முத்துருக்கள் அதாவதுங்க வாழ்கின்ற காலத்தை என்னை புரிந்துக்காத என் தாயும் தந்தையும் தன் உடலை விட்டு உயிர் ஆத்மாவும் நகர்ந்த பொழுது வெண்ணிலிருந்து நம்ம கண்டிப்பாக பார்ப்பார்கள் நம் செயலுக்கு நன்றி தெரிவிப்பார்கள் என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கேரள மலையத்துவ தேசம் என்று சொல்லக்கூடிய கேரளா அங்கே இருக்கக்கூடிய திருநாவாய் என்ற இடத்துல எத்தனை பேரை அழைத்து சென்று அந்த பிதரு செய்வதற்கு நான் ஒரு காரணமாக இருந்தேன் அதையெல்லாம் நினைத்து பார்க்கின்றேன் முயற்சித்து பாருங்கள் அதாவது நான் சொன்னேன் இல்லையா இந்த ஜோதிடத்தில் இந்த பாவங்கள் பலமிழுந்து போனாலோ குன்றி போனாலோ இது இருக்குது அது பிது தோஷமாக மாறி பித்ரு சாபமாக மாறும் அது என்னான்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவம் மற்றும் ஒன்பதாம் பாவம் இதை தயவு செய்து செய்து பாருங்கள் ஆடி அம்மாவாசை தை அம்மாவாசை இப்படி ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நீங்கள் இவ்வாறு செய்வது இந்த பிதுருக்கள் என்று சொல்லக்கூடிய நாம் முன்னோர்களுடைய தோஷம் ஒரு ஜாதகத்தில் இந்த தோஷம் மட்டும் வரக்கூடாதுங்க இந்த தோஷம் இருந்தால் திருமண தடை மட்டுமல்ல தொழில் தடை மட்டுமல்ல குடும்பத்தில் நிம்மதி என்பதே இல்லாமல் போய்விடும் முயற்சித்து பார்ப்போம் இதுக்கு சாப நிபர்த்தின்னு சொல்லுவாங்க இந்த பிதரு தோஷத்துக்கு சாப நிபர்த்திலாம் ஒன்றும் கிடையாதுங்க மன்னிப்பு தான் மன்னிப்பு தான் கண்களில் கண்ணீரோடு மேய் முருகி மேனி நடுங்க அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை இந்த மாதத்தில் செஞ்சு பாருங்க அவ்வாறு செய்கின்ற அந்த அடி அமாவாசை தை அம்மாவாசைகள் எல்லாம் நாம் அந்த பிதிருவுக்கு செய்வது மிகப்பெரிய புண்ணியத்தை தரும் எதுவும் வேண்டாங்க நீங்கள் ஒரு ரெண்டு கட்ட அகத்திக்கரை வாங்கி பசுவுக்கு கொடுங்கள் பசுவின் உடம்பில் நவ கிரகங்களும் சப்த ரிஷிகளும் மூர்த்திகளும் மூன்று தேவியரும் இருப்பதாக ஒரு ஐதியம் ஒரே ஒரு கவனம் இந்த பசுவுக்கு வெள்ளம் கலந்த பச்சரிசியை கொடுங்க ஒரே கட்டு பொல்லு கொடுத்து பாருங்க பித்ரு தோஷத்துக்கு அதுவே ஒரு சாபடி வருது